இன்னைக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் முன்னால் பாரதிய ஜனதா கட்சி நின்று கொண்டிருக்கின்றோம். எதற்குங்க ஐயா? தனியாக நின்று கொண்டிருக்கின்றோம். இரண்டு கட்சிகளும் வேண்டாம் என்று சொல்லி நின்று கொண்டிருக்கின்றோம். பங்காளிகளும் வேண்டாம், பகையாளியும் வேண்டாம், ஆழ்ந்தவர் ஆளுகின்ற கட்சியும் வேண்டாம், ஆண்ட கட்சிகளும் வேண்டாம். தமிழகத்திற்கு ஒரு புதிய அரசியல் இலக்கணம் எழுத வேண்டிய காலகட்டாயம் 2024. வளர்ச்சி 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 என்பதை மட்டுமே தாரக மந்திரமாக வைத்து தமிழகத்திலும் இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய வளர்ச்சி பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சி தமிழகத்தினுடைய வளர்ச்சி இல்லைங்கய்யா. முதல்வர் குடும்பத்தினுடைய வளர்ச்சி தமிழகத்தினுடைய வளர்ச்சி இல்லை. தமிழகத்தினுடைய வளர்ச்சி என்பது நடந்து வரும் பொழுது ரோட்டோர கடையில் இருக்கக்கூடிய அக்கா தங்கையினுடைய வளர்ச்சி தான் நம்ம வளர்ச்சி. ஏழை தாயினுடைய வளர்ச்சி தான் நம்ம வளர்ச்சி. படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எப்ப வளர்ச்சி இருக்கோ அதான் நம்ம வளர்ச்சி. திமுக தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா 5 ஆண்டுகள்ல 3,50,000 பேருக்கு அரசு வேலை கொடுப்போம். 33 மாதம் பாதி ஆட்சி முடிந்த பிறகு 10,600 பேருக்கு டிஎன்பிஎஸ்சில அரசு வேலை கொடுத்திருக்காங்க. 10,600 பேருக்கு. எப்படிங்க ஐயா அந்த மாநிலம் வளரும்? எப்படிங்க ஐயா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? 3,50,000 பேருக்கு அரசு வேலை என்றால் 33 மாசத்துல 1,75,000 பேருக்கு அரசு வேலை கொடுத்திருக்கணும். 10,600 பேருக்கு கொடுத்திருக்காங்க. குழந்தைகள்லாம் படித்து விட்டு வீட்டில் இருக்கிறான். எப்படிங்க ஐயா வளரும்? என்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவருடைய குழந்தைக்கு அரசு வேலை கொடுத்துட்டார். யாரு? உதயநிதி ஸ்டாலினுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாருங்களா அரசு வேலை? ஆனா உங்க குழந்தைகளுக்கு கொடுக்கலையே. அவருடைய மகனை வேகமா போட்டி போட்டு அமைச்சராக்க வேண்டும் என்று காட்டுகின்ற அக்கறைய ஒரு சாதாரண ஏழை தாயினுடைய குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தைக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும் என்கின்ற அக்கறை இல்லை அல்ல. அதனால்தான் இந்த யாத்திரையிலே பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வர்றாங்க. 2026 உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் பொழுது இதுவரை எந்த குடும்பத்துல எந்த தலைமுறையில இதுவரைக்கும் அரசு வேலை வரலையோ முன்னுரிமையாக அவர்களுக்கு அரசு வேலை கொடுக்கும். நல்லா கேட்டுக்கம்மா, 7 தலைமுறை 8 தலைமுறை என் குடும்பத்துல அரசு வேலையை எட்டி பார்க்கல. முன்னுரிமை உங்களுக்கு அரசு வேலை உங்களுக்கு வரும், உங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அரசு வேலையில எல்லா குடும்பம் இருக்குங்க அம்மா, அதை படிச்சிருக்கோம். முன்னுரிமை உங்களுக்கு கொடுக்கிறோம். அப்ளிகேஷன்லயே எங்க குடும்பத்துல இதுவரை அரசு வேலைக்கு யாரும் போகல, நான் தான் முதல் அரசு வேலைக்கு இருக்கிறேன் அப்படின்னா முதல் தகுதி அவருக்கு கொடுக்கும். காவல்துறைக்கு அவர் வரட்டும், எல்லா இடத்துக்கும் அவர் வரட்டும், அவருக்கு முன்னுரிமை கொடுக்கும். இவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய மகன் நன்றாக இருக்க வேண்டும். உதயநிதி ஸ்டாலினுக்கு அரசு வேலை கொடுத்து அவர் அமைச்சர் ஆக்கிட்டால் தன்னுடைய வேலை முடிந்து விட்டதுன்னு நினைக்கிறோம். 2 நாட்களுக்கு முன்பு நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் சொல்றார், இந்த கலர் கலரா வர்ற பஞ்சு மிட்டாய் எல்லாம் நாங்க தடை பண்ண போறோம். எதுக்கு ஏன் கலர் கலரா வர போற பஞ்சு மிட்டாயை தடை பண்றேன்னா அந்த பஞ்சு மிட்டாயை சாப்பிட்டா புற்றுநோய் வருங்கிறார். சரி, புற்றுநோய் வருதா? சரி, நீங்க ஆய்வு பண்ணிருக்கிறீங்களா, தடை பண்ணுங்க. அப்ப இந்த டாஸ்மாக்ல டானிக்கா வித்துட்டு இருக்கிறீங்க, டாஸ்மாக்ல டானிக் வித்துட்டு இருக்கிறீங்களா? அப்ப டாஸ்மாக்ல போய் வாங்கி குடிச்சா புற்றுநோய் வராதுன்னு சுகாதாரத்துறை ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? குடல் புற்றுநோய் வராதுன்னு அறிக்கை கொடுக்க முடியுமா? இல்ல நுரையீரல் புற்றுநோய் வர முடியாதுன்னு அறிக்கை கொடுக்க முடியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டை அழித்துக் கொண்டிருப்பதே இந்த டாஸ்மாக்ல விற்கக்கூடிய ரசாயன சாராயம். TR பாலுவனுடைய ஆலையிலே உற்பத்தி ஆகக்கூடிய சாராயம், ஜெகத் ரட்சகன் அவருடைய ஆலையிலே உற்பத்தி ஆகக்கூடிய சாராயம், அதை கொண்டு வந்து டாஸ்மாக்ல வித்துக்கிட்டு இருக்காங்க. அதுல 44,000 கோடி ரூபாய் வருமானத்திலிருந்து வருது. இன்னைக்கு யாரோ கிராமத்திலிருந்து வந்த ஒரு சில மக்கள் பிழைப்புக்காக பாவம் பஞ்சு மிட்டாய் வித்துட்டு இருக்கிறான். அதை போய் நீ ஆய்வு பண்ணி அதுல புற்றுநோய் வருதுன்னு நீ போய் தடுக்கிறீல்ல, அதே அக்கறை ஏன் டாஸ்மார்க் மேல காட்ட மாட்டேங்கின்றேன் என்றுதான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை கேட்டுக் கொண்டிருக்கின்றேன் சகோதர சகோதரி. சரி, பட்ஜெட்டு தான் போடுறான், இந்த பட்ஜெட்டாவது உருப்படியா போடுறாரான்னு பாருங்க. பட்ஜெட்டிலே வைத்திருக்கக்கூடிய எல்லா பேரும் மத்திய அரசினுடைய திட்டத்திற்கு புது பேர் வச்சிருக்கான். ஐயா, அந்த பிறந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம குழந்தை வளர்ந்து ஆளான பிறகு புது பேர் வைக்கிறான். இதெல்லாம் 4-5 வருடங்களாக மத்திய அரசினுடைய திட்டங்கள். பிரதம மந்திரியினுடைய வீடு கட்டும் திட்டம் 4 கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்தாச்சு. தமிழகத்திலே வீடு கட்டி கொடுத்துட்டே இருக்கிறோங்கம்மா. அதுக்கு நேற்று பேர் வச்சிருக்கிறாங்க கலைஞரின் கனவு இல்லம்மா பேர். கலைஞரின் கனவு இல்லம் நேற்று பேர் வச்சிருக்கிறாங்க 4 வருஷம் கழிச்சு. பிரதமரின் கிராம சாலை திட்டம் வாஜ்பாய் ஐயா காலத்திலிருந்து தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய திட்டம் நேற்று பேர் வச்சிருக்கிறாங்க முதல்வரின் கிராம சாலை திட்டம். பணம் கொடுப்பதெல்லாம் மத்திய அரசு, பணம் கொடுப்பதெல்லாம் பிரதமர். ஜல் ஜீவன் திட்டம், ஒரு ஒரு வீட்டுக்கும் நீங்க குடிக்கிற தண்ணி பைப்பு மூலமாக வர வேண்டும் என்பது ஜல் ஜீவன் திட்டம். இது 2019 இருந்து திட்டம் நடப்புல இருக்கு. நேற்று பேர் வச்சிருக்கிறாங்க குழாய் மூலமாக தமிழ்நாடு அரசு குடிநீர் குடிக்கும் திட்டம். போஷான் திட்டம், 6 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தை கர்ப்பிணி பெண்ணுக்கு ஊட்டச்சத்துக்காக போஷான் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்துறாங்க. நேற்று புது பேர் வச்சிருக்கிறாங்க ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம். சகி நிவாஸ், நகரத்துல நம்முடைய சகோதரிகள் வேலைக்கு போவாங்க, படிப்பாங்க, அவர்களுக்காக விடுதிகளை மத்திய அரசு 20 விடுதிகள் தமிழ்நாட்டில் நடத்துறாங்க. சகி நிவாஸ் திட்டம் நேற்று பேர் வச்சிருக்கிறாங்க தோழி விடுதி திட்டம். விஸ்வகர்மா நலத்திட்டம் 13,000 கோடி மோடியை கொண்டு வந்திருக்காங்க. நேற்று பேர் வச்சிருக்காங்க கைவினைஞர் மேம்பாட்டு தமிழக அரசு திட்டம். பாருங்க, சோ திட்டமும் உன்னோடது கிடையாது, அதுக்கும் ஸ்டிக்கர், அது கூட ஒரு அடிப்படை யோசனை இல்லைங்க. இன்னைக்கு திராவிட மாடல் அரசு என்று சொல்வதை விட இவர்களுக்கு சரியான பேர் என்னன்னா திராவிட ஆமை அரசு தான் சரியான பேர். மெதுவா ஊந்துகிட்டு இருக்காங்க. ஒரு ரோடு போடுறான்னா 10 வருஷம், சுரங்க வழி போறான்னா 17 வருஷம். இதற்கு முன்புங்க ஐயா, இதற்கு முன்பு தொகுதி முடிச்சுட்டு வர்றேங்க ஐயா, பல்லாவரம் தொகுதியில் அங்க ஒரு சுரங்க பாதையை 17 வருஷமா போட்டுட்டு இருக்காங்க. 17 வருஷம்.
எங்கே பார்த்தாலும் கூட நகரத்துக்குள்ள குண்டும் குழியுமா கிடக்கு. கேட்டா மெட்ரோ ரயில கொண்டு வர்றேன், இதை கொண்டு வர்றேன், அதை கொண்டு வர்றேன். சோ திராவிட ஆமை அரசு தான் சரியான பேர். அங்கே மோடி ஐயாவுடைய அரசை பொறுத்தவரை வேகம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. வேகம் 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 என்று நம்முடைய ஆட்சி இருக்கு. வேகமா ரோடு போடணும், வேகமா பாலம் கட்டணும், காஷ்மீர்ல பெரிய டனலை போடணும், மும்பையில கடலுக்கு மேலே ஒரு பாலத்தை கட்டணும். இப்படித்தான் மோடி யோசிக்கின்றார். ஆனா தமிழகத்தில் இவர்கள் யோசிப்பதெல்லாம் மெதுவா இந்த கான்ட்ராக்டர் கமிஷன் கொடுத்தா இவங்ககிட்ட வாங்கி பெட்டியில போடு, 3 வருஷம் கழிச்சு கான்ட்ராக்டரை மாத்தி இவங்க கமிஷன் கொடுத்தா இவனை வாங்கி பெட்டியில போடு. தமிழகத்தில் 70 ஆண்டு காலமாக எந்த வளர்ச்சியும் இல்லாமல் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி. திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க ஞாபகப்படுத்தி பாருங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே ஒரு சிலிண்டருக்கு மானியம் 100 ரூபாய் சொன்னாங்களா? ஒரு சிலிண்டருக்கு மானியம் 100. நாம சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கிறோம்னு சொன்னோமாங்க ஐயா? சொல்லாம மோடி ஐயா கொடுக்கிறாங்க. மோடி சிலிண்டரா இருந்தா 300 ரூபாய் மானியம், மோடி சிலிண்டர் இல்லை என்றால் 200 ரூபாய் மானியம் சொல்லாம நாம கொடுக்கிறோம். தேர்தல் வாக்குறுதியிலே 100 ரூபாய் மானியம் கொடுப்போம் என்று சொல்லி 3 பட்ஜெட் ஆகி 1 ரூபா கூட கொடுக்கலீங்க. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு 100க்கு 100 பணம் மத்திய அரசினுடைய பணம், அதுவும் இல்லை. கல்வி கடன் ரத்து செய்வோம், அதுவும் இல்லை. நகை கடன் ரத்து செய்வோம், அதுவும் இல்லை. நெல் குவிண்டல் ஒரு குவிண்டலுக்கு 2500 ரூபாய், கரும்பு ஒரு டன்னுக்கு 4000 ரூபாய், அதுவும் இல்லை. தமிழகத்திலே மேல்நிலை பள்ளி கல்லூரியிலே மாணவ மாணவியர்களுக்கு 10 GB பதிவிறக்கம் செய்யக்கூடிய இன்டர்நெட்டோடு டேப்லெட் கொடுப்போம், தேர்தல் வாக்குறுதி, இதுவும் கொடுக்கல. மடிக்கணினி திட்டத்தை நிறுத்தியாச்சு. மீனவர்களுக்கு 2 லட்சம் வீடு கட்டி கொடுப்போம், அதுவும் இல்லை. மாதம் ஒரு முறை மின் கட்டணம். ஐயோ சாமி, மின் கட்டணம்னு சொன்னாவே உங்களுக்கு பயம், எனக்கு பயம். அது எவ்வளவு ஏற்றிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார்கள் சகோதர சகோதரிகளை. திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக 20 தேர்தல் வாக்குறுதி கூட நிறைவேற்றல. 20. நம்ம 2019 பாராளுமன்ற தேர்தல் நாமும் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம் 295. இன்னைக்கு உங்கள் முன்னால் நான் இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக சொல்றேன் ஐயா, 295 தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறது. திமுக காரனுக்கு சவால் வரும். 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி எடுத்து கையில் ஒரு பெண்ணு வச்சு ஒன்னொன்னா டிக் போட்டு வாங்க. ஒரு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என்றாலும் கூட நான் பொறுப்பதற்கு 295 தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். இது மோடி அரசு, மோடி கேரண்டி. மோடி அவர்கள் சொன்னால் செய்வார். இந்தியாவிலே நாம் செய்யக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கு தீர்வு, இந்த பிரச்சனை எது நாம் உருவாக்கலீங்க, அதெல்லாம் காங்கிரஸ் கட்சி உருவாக்கணும். ஆர்டிகல் 370 1950 உருவாக்கணும். ராமர் கோவில் 1880 பிரச்சனை உருவாச்சு. அனைத்துக்கும் தீர்வு நாம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம் நம்முடைய ஆட்சி. அதனால் சகோதர சகோதரிகளே, என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு, 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சரித்திரம் நமக்காக காத்திருக்கிறது. மோடி அவர்கள் மூன்றாவது முறை அவருக்காக கேட்கல. ஸ்டாலின் ஐயா திரும்ப ஓட்டு போடுங்கன்னா யாருக்காக கேட்கிறாருங்க? அவருக்காக கேட்கிறார். இன்னும் கொஞ்சம் நல்லா சம்பாதிச்சா நல்லா இருக்கும். 30,000 கோடி தான் சம்பாதிச்சிருக்கிறோம். நான் சொல்லிங்க, பிடிஆர் சொன்னார். இன்னொரு ஆட்சிக்கு வந்து ஒரு 50,000 கோடி சம்பாதிக்கலாம் அவங்க. ஆனா மோடி ஐயா மூன்றாவது முறையாக உங்களிடம் வாக்கு கேட்பது நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, உங்களுடைய வளர்ச்சிக்காக, உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக மூன்றாவது முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை மோடி ஐயா வைக்கிறார். ஐயா, இன்னைக்கு எம்பி பேர் யாருன்னே நமக்கு தெரியாது, எம்எல்ஏ யாருன்னே தெரியாது. கட்ட பஞ்சாயத்து எம்எல்ஏ தான் நம்ம கிட்ட இருக்கிறார். காவல்துறையை மிரட்டக்கூடியவர்கள் தான் நம்ம கிட்ட இருக்கிறார். ஆனா ஒரு முறை ஐயா 2024 நாம் பெருமையாக என்னுடைய எம்பி என்று பெருமையாக சொல்லக்கூடிய எம்பியை நீங்கள் காஞ்சிபுரத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய எம்பி என்று பெருமையாக உங்க குழந்தைக்கு சொல்லணும். இந்த எம்பி மாதிரி நீ இருக்கணும்பான்னு தம் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நல்ல எம்பி எங்கே கொடுக்க வேண்டிய பொறுப்பு எங்கள் பொறுப்பு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் வாக்களிப்பது மோடி அவர்களுக்கு. உங்க ஓட்டெல்லாம் மோடி, உங்க நம்பிக்கை மோடியின் மீது. நம்பிக்கையான பணி செய்யக்கூடிய, சேவை செய்யக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினரை கொடுப்பது எங்களுடைய பொறுப்பு. ஆனா நீங்க பெருமையாக சொல்லிக் கொடுப்படி என்னுடைய குழந்தைக்கு ஒரு ரோல் மாடலா இவரை நான் காட்டுவேன் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க ஓட்டு போடுங்க. இந்த முறை நிச்சயமாக நீங்கள் அதுபோல் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து, சுட்டரிக்கின்ற வெயில்ல காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதிகமாக உங்களுடைய நேரத்தை எடுக்கக்கூடாது. இந்த வெயிலை பொருட்படுத்தாமல் அந்த யாத்திரைக்காக வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, குறிப்பாக மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் கூட நன்றி செல்ல வேண்டிய நேரம். இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்து மிகச் சிறப்பாக இந்த யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை தலைவர் மோகன் ராஜா அவர்கள், மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள், துணைத் தலைவர் பட்டுரோஜா அவர்கள், மாவட்ட துணைத் தலைவர் ஜானகிராமன் அவர்கள், ஏழுமலை அவர்கள், கிருஷ்ணன் அவர்கள், துணைத் தலைவர் கோவிந்தராஜன் அவர்கள், மாவட்ட செயலாளர் சுரேஷ்ராஜ் அவர்கள், வேறு வேறு பிரிவினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய சுரேஷ் அவர்கள், ஜெகதீசன் அவர்கள், சாமிவேல் அவர்கள், மாவட்ட செயலாளர்கள் கவிதா ஸ்ரீதர் அவர்கள், நம்முடைய ஆற்றல் மிகுந்த ஒன்றிய தலைவர்கள், கடுமையாக உழைக்கக்கூடிய திருப்போரூர் கிழக்கு சேகர் அவர்கள், மேற்கு ஏழுமலை அவர்கள், தெற்கு முருகன் அவர்கள், வடக்கு கார்த்தி அவர்கள், திருக்கழுக்குன்றம் கிழக்கு யுவராஜ் அவர்கள், திருக்கழுக்குன்றம் மேற்கு சக்திகுமார் அவர்கள், மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அருமை அண்ணன் துரை தனசேகரன் அவர்கள், மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், பத்திரிகை நண்பர்கள், நமக்காக பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, சகோதர சகோதரிகளே, பொடிநடையாக மெதுமெதுவாக இந்த பயணத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நிறைவு பயணம் கடைசி தொகுதி 234வது தொகுதி பிப்ரவரி 27ஆம் தேதி பல்லடத்தில் இருக்கும் ஐயா.
நீங்கள் அனைவரும் நிறைவு நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். காரணம், இந்த யாத்திரை என்பது Annamalai யாத்திரை, பாரதிய ஜனதா கட்சி யாத்திரை இல்லைங்க, இது மக்கள் யாத்திரை. உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு அரசியல் கட்சியை கொண்டு வர வேண்டும், நல்ல அரசியல் தமிழகத்தில் இருக்க வேண்டும் என்பதற்கான யாத்திரை. அதனால இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் கூட பிப்ரவரி 27ஆம் தேதி இன்னும் ஒரு 6 நாட்கள்ல நிறைவு நிகழ்ச்சி பல்லடத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வர இருக்கின்றார்கள். நீங்களும் வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.